தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய பணியாளர் சங்கத்தின் kovai மாவட்ட செயற்குழு கூட்டம் மற்றும் முப்பெரும் விழா பொள்ளாச்சியில் நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் பாலசுப்ரமணியம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் kovai மாவட்டத்தைச் சேர்ந்த ஊராட்சி ஒன்றிய பணியாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பணியின் போது ஓய்வு பெற்றவர்களுக்கும் புதிய பதவி உயர்வு பெற்றவர்களுக்கும் பாராட்டு விழா நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கலைஞரின் கனவு இல்ல திட்டம், மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டம், ஊரக வேலை உறுதி திட்டம் போன்ற சிறப்பு திட்டங்களுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் பணியிடங்கள் மற்றும் புதிய கட்டமைப்புகளை உருவாக்கித் தர வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. தமிழகத்தில் புதிதாக மாநகராட்சிகள் உருவாக்கப்பட்டு அதிகமான ஊராட்சி ஒன்றியங்கள் இணைக்கப்பட்டு வருவதால் ஊராட்சி ஒன்றியங்களில் பணியாற்றி வரும் அதிகாரிகள் மற்றும் பதவி உயர்வுகள் பாதிக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் பெரிய ஊராட்சி ஒன்றியங்களை பிரித்து புதிய ஊராட்சி ஒன்றியங்களை உருவாக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
ஊரக வளர்ச்சி ஊராட்சி ஒன்றிய பணியாளர் சங்கத்தின் kovai மாவட்ட பொதுக்குழு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த மாவட்ட பொதுக்குழுவிலே பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர அரசிடம் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முதல் கோரிக்கையாக கலைஞரின் கனவு இல்லம், ஜல்ஜீவன் திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் உள்ளிட்ட சிறப்பு திட்டங்களை ஊராட்சி ஒன்றியங்களிலே நிறைவேற்ற வட்டார வளர்ச்சி அலுவலர் பணியிடம் அதற்கான புதிய கட்டமைப்பு உருவாக்கி தரப்பட வேண்டும். இரண்டாவதாக, இன்று மாநகராட்சிகள் புதிதாக உருவாக்கப்படும் பொழுதும் பேரூராட்சிகள் நகராட்சிகளாக ஆக்கப்படும் பொழுதும் அனைத்தும் நகரியமாக மாறும் பொழுது தமிழகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு ஊராட்சிகள் இணைக்கப்படுகின்றன. எனவே புதிய ஊராட்சிகள் உருவாக்கப்பட வேண்டும். பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிராம ஊராட்சிகள் நகராட்சிகளுடனோ மாநகராட்சியுடனோ செல்லும் பொழுது அந்த பெரிய ஊராட்சிகளை இரண்டாக பிரிக்க வேண்டும். அதேபோல் தமிழகத்திலே முன்னூற்றி எண்பத்தி எட்டு ஊராட்சி ஒன்றியங்கள் தான் நீண்ட காலமாக இருக்கின்றன. புதிய ஊராட்சி ஒன்றியங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று மன்றக்குழுவிலே தீர்மானிக்கப்பட்டு தீர்மானங்கள் தமிழக அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் புதிய ஊராட்சி ஒன்றியங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அடுத்ததாக ஊராட்சி செயலர்களுக்கு நமது சிபிஎஸ் திட்டத்திலே அவர்களை இணைத்து முழு அரசு பணியாளருக்கான அனைத்து சலுகைகளும் வழங்க வேண்டும். சத்துணவு பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அவர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் வழங்க வேண்டும். அடிப்படை பணியாளர்களான கணினி உதவியாளர்கள், முழு சுகாதார திட்ட பணியாளர்கள், அம்மா சிமெண்ட் குடோன் பணியாளர்கள் ஆகியவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கி அவர்களுக்கு வழங்கக்கூடிய ஊதியத்தை முறையாக வழங்க வேண்டும்.